வடசென்னையின் கழக ஆற்றல் வீரராய் விளங்கி வரும் வடசென்னை மக்களின் வளர்ச்சிக்காக கல்வி, மருத்துவம், தொழில்துறை, பொருளாதாரம் என அனைத்திலும் முன்னேற்றம் பெற செய்ய நாடாளுமன்றத்தில் ஒலிக்கும் திராவிட மாடலின் குரல் மதிப்பிற்குரிய வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர், கழக அயலக அணி தலைவர் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களை வரவேற்புரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் மாற்றுத்திறனாளிகள் என்று பெயர் மாற்றி அழைக்கப்பட்டிருக்கும் நூற்றுக்கணக்கான பேர் இங்கு குழுமி இருக்கும், பயன்பெற இருக்கும் இந்த நிகழ்ச்சியில் சிபிசிஎல் சமூக பொருளாதார நிதியின் மூலமாகவும் அலிம்கோவின் ஒத்துழைப்புடனும் 300 மாற்றுத்திறனாளிகளுக்கு 75 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உபகரணங்களும் மற்றும் நமது இளந்தலைவர் அவர்களின் தொகுதியில் ஜெட் ராடிங் மிஷின் 2 இயந்திரங்களை கொடுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கும், அதே போன்று சமூக பாதுகாப்பு நிதியிலிருந்து சிபிசிஎல் மூலமாக 5 கோடி ரூபாய் பெருநகர மாநகராட்சிக்கு, சென்னை பெருநகர மாநகராட்சிக்கு வழங்க இருக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் நமது இளந்தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் என்னுடைய ஆருயிர் சகோதரர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, மற்றும் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் சென்னை வடக்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் RV Sekar அவர்களே, மற்றும் இந்த சட்டமன்ற தொகுதி நாகநகர் சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் JJ Ebenezer அவர்களே, சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கும் நமது மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு PK Sekar Babu அவர்களே, சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் திரு மாதவரம் சுதர்சனம் அவர்களே, சென்னை மாநகராட்சியின் வணக்கத்திற்குரிய மேயர் திருமதி பிரியா ராஜன் அவர்களே, கழக துணை அமைப்பு செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி அவர்களே, ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் IT மூர்த்தி அவர்களே, திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar அவர்களே, மற்றும் மண்டல குழு தலைவர்கள் நேதாஜி யுவனேசன் அவர்களே, திமு தனியரசு அவர்களே, திருமதி சரிதா மகேஷ்குமார் அவர்களே, ஸ்ரீராமு அவர்களே, திரு AV Arumugakumar அவர்களே, பகுதி கழக செயலாளர்கள் திரு ஜெயராமன் அவர்களே, திரு முருகன் அவர்களே, திரு வாபே சுரேஷ் அவர்களே, திரு செந்தில் அவர்களே, திரு வைமா அருள்தாசன் அவர்களே, திரு தமிழ்வேந்தன் அவர்களே, திரு சாமிக்கண்ணன் அவர்களே, திரு ICF Murali அவர்களே, திரு ஏ நாகராசன் அவர்களே, மற்றும் நன்றியுரை கூற இருக்கும் பகுதி கழக செயலாளர்கள், RK நகர் பகுதி கழக செயலாளர்கள் ரா. லட்சுமணன் அவர்களே, எஸ். ஜெபதாஸ் பாண்டியன் அவர்களே மற்றும் CPC நிறுவனத்திலிருந்து வருகை புரிந்திருக்கும் நிர்வாகிகளே, கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளில் இருக்கும் நிர்வாகிகளே, இன்று இந்த விழாவின் மூலமாக பயன்பெற வருகை புரிந்திருக்கும் மாற்றுத்திறனாளிகளே, அவருடைய உதவியாளர்களே, ஊடக நண்பர்களே, அனைவரையும் இந்த சிறப்பான ஒரு நிகழ்ச்சி தன்னுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார். அவருக்கு உங்கள் அனைவரின் சார்பிலும் வருக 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 என்று வரவேற்று இந்த விழாவை வெற்றிகரமாக நடத்தி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. தற்போது மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மதிப்பிற்குரிய வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வழியில் சமூக நீதி ஆட்சியை வழங்கிக் கொண்டிருக்கும் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு செங்கோலை நினைவு பரிசாக வழங்கி சிறப்பிக்கிறார்கள் வடசென்னை மாவட்டத்தின் மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள். சிறப்பான ஆட்சியை வழங்கி வருகிறது நமது திராவிட மாடல் ஆட்சி. அதனைத் தொடர்ந்து தற்போது மேடையில் இருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் மதிப்பிற்குரிய திரு கலாநிதி வீராசாமி அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மதிப்பிற்குரிய மேயர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. மேடையில் வீற்றிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு சுதர்சனம் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு தாயகம் கவி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு RT Sekar அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மேடையில் வீற்றிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது. மேடையில் வீற்றிருக்கும் மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
பின்னாடி போட்டுக்கோங்க.
கொஞ்சம் கிராஸ் பண்ணிட்டா.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் இந்த மேடையில் சிறப்பு செய்து கொண்டு இருக்கிறார்கள் நம்முடைய மதிப்பிற்குரிய வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள். CPCL நிர்வாகிகளுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள் மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள்.
வந்துடலாம்.